ஏகன் அநேகன் தவக்குழுவின் குட்டிக்கதை விளக்கங்களுடன் குழந்தைகளுக்கான சிவபுராணம் பகுதி மூன்று.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நீளம் வீரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம இப்ப இது குழந்தைகளுக்காக குட்டி கதைகளோட சொல்ற மூன்றாவது வகுப்பு. முதல்ல நம்ம வழக்கமான பிரேயரை சொல்லிடுவோமா? ஓ இறைவா, எங்களை எப்போதும் காப்பாயாக, வழிநடத்துவாயாக, அருள் புரிவாயாக. இதையே இங்கிலீஷ்ல சொல்றதுன்னா, O God, please help us, guide us and bless us at all times. இந்த ஒரு பிரார்த்தனையோட தினம் எந்திரிச்சா ரொம்ப சிம்பிள் ப்ரேயர். படுக்கிற போதும் நம்ம எந்திரிக்கிற போதும் இதை சொல்லலாம். சரியா? நம்ம முதல் வகுப்புல என்ன பார்த்தோம் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்குவோம். முதல் வகுப்புல என்ன பார்த்தோம் குயிக்கா யாராவது சொல்ல முடியுமா? ஒரு தனிப்பாடல் பார்த்தோம், தொல்லை இரும்பிறவி. அதை யார் சொல்லலாம்?
நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
தொல்லை இரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி உள்ளல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
ஆ, very good. அப்ப என்ன சொல்லுது அந்த தனிப்பாடல்? இந்த பிறவி வந்து ரொம்ப கஷ்டமானது. இந்த கஷ்டமான பிறவியிலிருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம திருவாசகம்ங்கிற தேன் மாதிரியான திருவாசகத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா போதுமா, அது நமக்கு நல்ல வழியை காட்டி நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். இதுதான் அந்த பாடல் சொல்லுது. தேன் எப்படி தனக்குள்ள போட்ட பொருளை கெடாம பாத்துக்குதோ தானும் கெடாது, தன்னுள்ள சேர்த்த பொருளை. நெல்லிக்காயை போட்டோம்னா நெல்லிக்காய் கெட்டு போகுமா? கெட்டு போகாது, இன்னும் ஸ்வீட்டா இருக்கும். அது மாதிரி திருவாசகத்துக்குள்ள எதை சேர்க்கிறோமோ நம்ம திருவாசகத்தோட சேர்ற போது நாமும் நல்லா ஆஹ் நல்ல வழிக்கு போய் சேருவோம். இந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் நமக்கு விடுதலை கிடைக்கும். அப்போ இந்த உலகத்திலேயும் நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தோம். அப்புறம் ரெண்டாவது வகுப்புல என்ன பார்த்தோம்? முதல் பதினாறு வரிகள் பார்த்தோம். அவருடைய திருவடியை பத்தி பேசுது இல்லையா? திருவடி வந்து அவர் தாள், அடி, கழல் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பாதங்கள், அவருடைய ஃபுட், அவருடைய திருவடியை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும். அப்பதான் நமக்கு வந்து பிறவாமை கிடைக்கும். இந்த உலகத்துல நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும், அதுக்கப்புறம் பிறவாமையும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான். அப்ப இதுக்கு நம்ம இன்னொன்னும் பார்த்தோம். திருக்குறள்ல வாழ்க்கையினுடைய நோக்கம்னு என்ன சொல்றாங்க? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவன் அடியை யார் சேர்ந்தாங்களோ, இறைவன் அடி பாருங்க, ஒரு அடிதான் அவர் சொல்றாரு. இறைவனுடைய திருவடியை யார் சேர்ந்தாங்களோ அவர்கள் பிறவிங்கிற பெரிய கடல்ல நீந்திருவாங்களாம். They can swim. இந்த பர்த்துங்கிற இந்த லைஃப்ங்கிற ஒரு பெரிய சீயை வந்து ஸ்விம் பண்ண முடியும். ஆனா மீதி பேரால எல்லாம் ஸ்விம் பண்றது கஷ்டம். ஒரே ஒரு அடிதான் சொல்றாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சேராதவர்கள் நீந்த மாட்டார்கள்ங்கிறாரு. அவர் ஒரு அடி சொன்னதுக்கு நம்ம மாணிக்க வாசகர் எத்தனை வரியில நீந்துறாரு, எத்தனை வரி சொல்லியிருக்காரு? ஆஹ் செவன்டீன் டைம்ஸ், நாலு முறை தாழ் சொல்றாரு, ஒன்பது முறை அடி சொல்றாரு, நாலு முறை கடல் சொல்றாரு. எல்லாமே திருவடி தான் குறிக்குது. அப்ப திரும்ப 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 நம்ம தப்பு பண்ணியாச்சுன்னா அல்லது நமக்கு ஒண்ணு வேணும்னா என்ன பண்ணுவோம்? வேணும்னா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்போம். நோ சொன்னா கூட திரும்ப திரும்ப கேட்கிற போது ஏதாவது ஒரு எஸ் சொல்லிடுவாங்க இல்லையா? அது மாதிரி இறைவன்ட்ட நம்ம திரும்ப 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 கேட்கிற போது அவர் நமக்கு வேண்டியதை கொடுப்பாரு. அதுதான், அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப பதினேழு முறை திருவடியை கெட்டியா பிடிச்சுக்கிறாரு. எப்படி ஆரம்பிக்கிறாரு? நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. அந்த ஒரே ஒரு உலகத்துல எல்லாருக்குமே இறைவன் ஒருவன் தான், நாதன் ஒருவன் தான். நாதன்னா தலைவன். அந்த ஒரே ஒரு தலைவனை வந்து நம்ம ஐந்து எழுத்துக்கள் மூலம் அடையலாம். நம சிவாய வாழ்க. அந்த ஐந்து எழுத்துக்களும் நம்ம அதை கெட்டியா பிடிச்சுக்கணும்னா அந்த நாதன்ட்ட நம்மளை கூட்டிக்கிட்டு போயிடும். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. எல்லாமே திரும்ப திரும்ப திருவடியை போய் சேர்றது தான் அந்த போற்றி, அந்த வாழ்க எல்லாம் சொல்றாரு. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டீன் லைன்ஸை குவிக்கா யார் சொல்ல போறா? குழந்தைங்க. சாய்ராம், ஃபர்ஸ்ட் சிக்ஸ் லைன்ஸ் மட்டும்.
நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகிநின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வாழ்க, பிறப்பறுக்கும் பிணியறுத்தான் பேய் கழல்கள் வாழ்க, புறத்தார்க்குச் செய்யும் தன் பூங் கழல்கள் வாழ்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வாழ்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வாழ்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நிலைத்து நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அந்த பதினாறு வரியில எத்தனை தரம் போற்றி சொல்லியிருக்காரு நம்ம பார்த்தோம் இல்லையா? அவரை திரும்ப திரும்ப சொன்னதுனால அவருக்கு கிடைச்சுதா? திருவடியை ஏன் கெட்டியா பிடிச்சுக்கோன்னு சொல்றோம்னா, அப்பதான் நம்ம வந்து பிறவிங்கிற கடல்ல இருந்து நீ நம்ம நீந்த முடியும், கரை சேர முடியும். ஆஹ் அதுக்காக திருவடியை கெட்டியா பிடிச்சுக்கோணும். பிறவாமை கிடைக்கும். பிறவாமை, பிறவாமைனா என்ன? இல்லாம போறது இல்ல, டெத்லெஸ். ஆஹ் அந்த டெத்லெஸ் வந்து நமக்கு வாய்க்கும். அப்ப வந்து நமக்கு டெத்துங்கிற போது என்ன ஆகுது? எல்லாம் ஒரு புக்ல நியூ பேஜ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. பிறக்கிற போது முந்தினதெல்லாம் மறந்து போயிடுது. அப்ப ஃப்ரெஷ்ஷா லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா பிறவாமைனா நமக்கு எல்லாமே ஞாபகத்துல இருக்கும். நம்ம இன்னொரு தாய் வயிற்றுல போய் மறுபடியும் பிறக்க வேண்டாம். அப்ப இதுதான் ஒரு திருப்புகழ்ல அருணகிரியார் சொல்லுவாரு, கடல் மணலை கூட எண்ணியறலாம், நான் பிறந்த பிறவியை எண்ண முடியாது, அவ்வளவு பிறவி பிறந்திருக்கேன் பாரு. அஹ் அதே மாதிரி புத்தர் சொல்லுவாரு, நான் பிறந்த பிறப்புல ஒவ்வொரு பிறவியிலையும் எனக்கு வந்த என்னுடைய போன்ஸ் எல்லாம் எடுத்து குவிச்சு அதெல்லாம் ஒரு பெரிய மவுண்டன் மாதிரி ஆயிரும், அவ்வளவு பிறவி பிறந்திருக்கேன் அப்படிம்பாரு. அப்ப அவங்க மட்டும்தானா? நம்ம ஒவ்வொருத்தரும் தான். ஒவ்வொருத்தரும் எத்தனையோ பிறவி பிறந்து வந்திருக்கோம். நமக்கு முந்தின பிறவியில உள்ளதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா? ஞாபகம் இல்ல, எல்லாம் மறந்து போச்சு. அது இறைவனுடைய கருணைன்னு சொல்லலாம். அப்ப மறக்கிறது மறது மறதியும் ஒரு ஒரு கருணை. இப்ப இந்த இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு இறைவன்ட்ட காரைக்கால் அம்மையார்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க என்னன்னா, அவங்க வந்து கைலாய மலைக்கு காலாலே நடந்து போகாம கையால் நடந்து போனாங்களாம். நடந்து போற போது அந்த அவங்க கேட்டாங்களாம், அம்மையே அப்படின்னாங்களாம். சிவபெருமானுக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது. ஆனா அவர் வந்து காரைக்கால் அம்மையாரை பார்த்து அம்மையேனாராம். சரி, உனக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கா கஷ்டப்பட்டு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த காரைக்கால் அம்மையார்ட்ட கேட்டாங்களாம். காரைக்கால் அம்மையார் சொன்னா அம்மையார் சொன்னாங்களாம், நான் வந்து பிறக்க கூடாது, அப்படி ஒருவேளை பிறந்துட்டேன்னா உன்னைய மறக்க கூடாது. என்ன ஃபர்ஸ்ட் பிரேயர் ரிக்வெஸ்ட் என்ன? நான் பிறக்க கூடாது. ஒருவேளை நான் பிறந்துட்டேன்னா உன்னைய எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், உன்னைய மறந்துடக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்றாங்க, அப்புறம் நீ டான்ஸ் எப்பவும் ஆடிக்கிட்டே இருக்கணும், அந்த டான்ஸுக்கு நான் பாடிக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க. அப்ப இப்ப இதுல மெயினான பாயிண்ட் என்னன்னா பிறவாமை. அப்ப இது மாணிக்க வாசகருக்கு கிடைச்சுதா? அவர் பதினேழு முறை திரும்ப திரும்ப திருவடியை கெட்டியா புடி புடிச்சுக்க சொல்லி சொல்றாரு. எடுத்தோடனே நம சிவாய சொல்றாரு. அவருக்கு கிடைச்சுதா? அவரு சிவம் ஆயிட்டாரா? அவருக்கு வந்து பிறப்பில்லாத நிலை கிடைச்சுதா? கிடைச்சுது. அதுதான் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டாவது வரிகள்ல அவர் சொல்றாரு. முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டாவது வரி என்ன?
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். நான் வந்து எல்லா பிறப்பும் பிறந்து டயர்ட் ஆயிட்டேங்கிறாரு. பிறந்து பிறந்து டயர்ட் ஆயிட்டேன். சரி, இன்னைக்கு மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். அவரு பதினேழு முறை திரும்ப திரும்ப போய் கெட்டியா பாதத்தை புடிச்சுக்கினதுனால என்னாச்சு? மெய்யே உன் பொன்னடிகள், உன்னுடைய பொன்னான திருவடிகள், கோல்டன் ஃபீட், அதை பார்த்து இன்னைக்கு வீடுற்றேன். வீடுற்றேன்னா என்ன அர்த்தம்? பிறவாமை நிலை அடைந்தேன். எனக்கு பிறவாத நிலை கிடைச்சிருச்சு. அவருக்கு பிறவாத நிலை எப்ப கிடைச்சுதான்? முப்பத்தி ரெண்டு வயசுல. அந்த முப்பத்தி ரெண்டு வயசுல அவர் கிடைக்கிறத முப்பத்தி ரெண்டாவது வரியில சொல்லிட்டாரு. என்ன சரி, அவரு அப்புறம் டயர்ட் ஆயிட்டாரு. டயர்டு, பிறந்து இளைத்தேன். இளைத்தேன்னா என்ன அர்த்தம்? டயர்டு, டயர்டு இல்லையா? நமக்கெல்லாம் டயர்ட்னஸ் வருது இல்லையா? இந்த இலங்கை ஜெயராஜ் ஐயான்னு ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க இந்த டயர்ட்னஸை பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க. டயர்ட்னஸ் வந்து மூணு வகையா வருமா. ஒண்ணு வந்து பாடி டயர்ட்னஸ். இப்ப நம்ம ரொம்ப கஷ்டமா ஓடி விளையாண்டுருக்கோம்னு வச்சுக்குவோம், ரொம்ப டயர்ட் ஆயிரும் பாடி இல்லையா? அப்போ சத்தோட வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும். அது பாடி டயர்ட்னஸ். அடுத்தது மைண்ட் டயர்ட்னஸ். தொடர்ந்து என்னத்தையும் ஒண்ணு நம்ம ஹோம் ஒர்க்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற ஏதோ படிச்சுக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் போல இருக்கும், கொஞ்சம் மைண்டு டயர்ட் ஆயிருது. அது மைண்ட் டயர்ட்னஸ். மனசுக்கு ஒரு மனசு இழைச்சு போயிருக்கு. சரி, அப்ப அது மாதிரி உயிர் இழைக்கிற அது போதுதான் மூன்றாவது வகை தான் உயிர் இழைக்கிறது. அந்த உயிர் தான் திரும்ப திரும்ப பிறந்து இறக்குறது. அந்த உயிர் இழைக்கிறது தான் உயிர் எல்லாருக்கும், மனசு எல்லாருக்கும் இழைக்கும். ஆஹ் அந்த மனசு எனக்கு ரொம்ப க மனசு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறோம்ல. அப்ப மனசு கஷ்டமா இருக்குன்னா என்ன அர்த்தம்? மனசு இழைச்சு போயிருக்கு. எனக்கு உடம்பு கஷ்டமா இருக்கு, உடம்பு டயர்டா இருக்கு, என்ன என்னால வேலை செய்ய முடியல, உட்கார்ந்துருக்கேன், ரெஸ்ட் எடுக்கணும். அப்ப உயிர் டயர்டா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அதான் ஆஹ் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். நான் பிறந்து பிறந்து டயர்ட் ஆயிட்டேன். எத்தனை அம்மா எத்தனை அப்பா, அம்மாவுக்கும் பிறத்து பித்து அவங்களுக்கெல்லாம் வயிறு வலிச்சு போச்சு, எனக்கும் பிறந்து பிறந்து சலிச்சு போச்சு அப்படிங்கிறாரு. அப்ப அந்த டயர்ட்னஸ் உயிரினுடைய ஒரு களைப்பு. இப்ப இந்த களைப்புல இருந்து ஆஹ் அந்த விடுபடுறதுதான் என்னைக்கும் பிறவாத நிலைதான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். மெய்யேன்னா என்ன அர்த்தம்? சத்தியமா சொல்றேன், உண்மை. எது உண்மை? கடவுள் தான் உண்மை. மெய்யே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று, இன்னைக்கு உன்னுடைய பொன்னான திருவடிகளை பார்த்து நான் வந்து ஒரு வீடு பேரு அடைஞ்சிட்டேன், பிறவாத நிலைய அடைஞ்சிட்டேன் அப்படின்னு முப்பத்தி ரெண்டாவது வரியில சொல்றாரு. சரி, இப்ப அவர் டயர்ட் ஆயிட்டாரு, டயர்ட் ஆயிட்டாரு. அப்ப அவர் என்னென்ன பிறவி பிறந்தாரு, அல்லது நம்ம எல்லாம் பிறந்ததுக்கு ஒரு சாம்பிள் ஏதாவது கொடுக்கலாமான்னா கொடுத்திருக்காரு. எத்தனாவது வரியில கொடுத்திருக்காரு? வரி இருபத்தி ஆறுல இருந்து பாருங்க. வரி இருபத்தி ஆறுல இருந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு என்னென்ன பிறவின்ட்டு ஒரு சாம்பிள் லிஸ்ட் இது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள். அப்ப தாவர சங்கமம்னா என்ன அர்த்தம்? அசையும் அசையா பொருள்கள். அசையும் அசையா பொருள்கள் சேர்ந்ததுதான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துல நான் என்னென்ன பிறப்பு பிறந்திருக்கேன்? புல்லா பிறந்திருக்கேன், பூடா பிறந்திருக்கேன், சின்ன சின்ன செடி கொடிகள், புழுவா பிறந்திருக்கேன், மரமா இருந்திருக்கேன், அப்புறம் பல வகையான மிருகங்களா பிறந்திருக்கேன், பறவையா பிறந்திருக்கேன், அப்புறம் என்ன கல்லாய் மனிதராய். அதுக்கு ரெண்டு விதமா அர்த்தம் சொல்றாங்க. கல்லா மனிதராய், படிக்காத மனிதராய். படிக்காத மனிதருக்கு ஒரு நல்ல உதாரணம் யாரு? கண்ணப்பர். அவர் எங்க போய் படிச்சாரு? அவருக்கு யாரு சிவபுராணம் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கல. ஆனா அவரு வந்து அவருக்கு மோட்சம் ரொம்ப ஆறே நாள்ல கிடைச்சிருச்சு. அது கொஞ்ச நேரம் நின்னு பார்ப்போம். அப்ப கல்லா மனிதராய். சில சமயங்கள்ல படிச்சிருப்பாங்க. ஆஹ் அவங்களுக்கு வந்து அப்ப ஆஹ் அப்ப இன்னொரு விதமா எப்படி பிரிக்கிறாங்கன்னா, கல்லாய், நான் ஸ்டோனா இருந்தேன், கல்லுக்கு உயிர் உண்டா? சில பேர் உயிர் உண்டுங்கிறாங்க, அது தெரியல. கல்லாய், கல்லாயும் பிறந்தோம். அப்புறம் மனிதராய், அப்புறம் என்ன பேயாய். பேய்னா என்ன அர்த்தம்? மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் இருக்கிற நிலை வந்து பேய் நிலை. கணங்களாய், அப்ப பூத கணங்கள், சிவபெருமானுடைய ஒரு அவர் சொல்றதை செய்யக்கூடியது பூத கணங்கள். அந்த கணங்களாய் வல்ல அசுரராகி, இந்த ஸ்டோரி எல்லாம் பார்த்திருப்போம். அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு குரூப். அசுரர்கள் வந்து கொஞ்சம் நல்லா எப்பவுமே பாடி ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க, நிறைய மெடிடேட் பண்ணி தவ தவம் எல்லாம் வாங்குவாங்க. அஹ் சில அசுரர்கள் நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் கெட்டவங்களா இருப்பாங்க, எல்லாரையும் இம்சப்படுத்துவாங்க. அந்த மாதிரி அசுரராகி அப்புறம் ஆஹ் முனிவராய். யாரு முனிவர்? தவம் பண்றவங்க முனிவர். தேவராய், தேவர் தேவர் யாரு? மேல் உலகத்தில் வாழ்ற உயர்ந்த நிலையில உள்ளவங்க, கண் இமைக்க மாட்டார்கள். தேவர்கள் வந்து கண் இமைக்க மாட்டாங்க, அவங்க கால்கள் தரையில படாதான். அந்த மாதிரி இப்ப நம்ம வந்து நிறைய இந்திரன் சந்திரன் இப்படி எல்லாம் கும்பிடுறதெல்லாம் அவங்க எல்லாம் தேவர்கள். அப்ப தெய்வம் ஒண்ணுதான், தெய்வம் ஒன்னே ஒண்ணுதான், யாரு? சிவபெருமான் தான். அப்ப சில சமயங்கள்ல நம்ம வெவ்வேறு பேர்ல அதே தெய்வத்தை கூட கும்பிடலாம். சில சமயத்துல அவரையே நம்ம விஷ்ணுவா சில பேர் வழிபடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அவரவரை நீ எந்த பேர் கொண்டு நீங்க தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வம் ஒண்ணுதான். அந்த தெய்வம் தான் சிவபெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு இன்னொரு இடத்துல சொல்லுவாரு. அப்ப எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கக்கூடியவன் தென்னாட்டில் சிவனாக இருக்கின்றான் இல்லையா? அப்ப இப்ப இந்த மாதிரி இத்தனை பிறப்பு ஆஹ் நம்ம பிறந்து ஆஹ் நான் டயர்ட் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் உன்னுடைய திருவடிகள் பார்த்து எனக்கு வீடு பேரு கிடைச்சது அப்படிங்கிறாரு. சரி, இதுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணாரு? அதை சொல்லிட்டாரு. அவரு நமக்கு வந்து ஒரு ரூட் மேப் கொடுத்துட்டாரு. இப்ப இங்க இருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகோம்னா நம்ம கூகுள் மேப் பாக்குறோம். ஆஹ் இது போன்லயே கூட வச்சுக்கிட்டே டிரைவ் பண்ணுவாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க இல்லையா? இப்ப இது மாதிரி இவர் வந்து இந்த ஆஹ் அவர் டயர்ட் ஆகி அப்ப அந்த பிறவாத நிலைக்கு அவர் என்னென்ன பண்ணாரு அதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு தெரிஞ்சுச்சுன்னா நம்மளும் அதே மாதிரி பண்ணிடலாம் இல்லையா? ஆஹ் இப்ப ஒரு ஒரு நல்லா படிக்கிற பையன் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்குவோம். அவன் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்குறான். அவனுக்கு பக்கத்துல உட்காந்து நம்ம அவன் பேப்பரை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சு எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்க. அது ரைட்டா தப்பாங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். காப்பி அடிச்சு எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்ப நமக்கு ஹண்ட்ரட் மார்க் கிடைச்சிரும் இல்லையா? ஆனா ரியல் லைஃப்ல அந்த மாதிரி யாரு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்கள காப்பி அடிக்கிறதுல தப்பு இல்லை. ஸ்கூல்ல தான் காப்பி அடிச்சா தப்பு. ஆனா ரியல் லைஃப்ல யார் ஒருத்தர் நல்லது பண்றாங்களோ அவங்கள நம்ம அப்படியே காப்பி அடிக்கணும். அப்ப மாணிக்க வாசகர் என்ன பண்ணாரு? அவர் என்னத்தினால அவருக்கு அந்த பிறவாமை கிடைச்சது? அதை வந்து திரும்பி வந்து அவர் சிவபுராணத்திலேயே சொல்றாரு. என்ன சொல்றாரு? பதினேழாவது வரியில இருந்து பாப்போமா? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனுடைய அருளால அவனுடைய திருவடியை நான் வணங்கினேன். அதான் பதினேழு முறை சொல்றாரு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனுடைய திருவடிய அவன் அருள் எனக்கு கிடைச்சது, அதனால நான் வணங்கினேன். அப்ப கிடைச்சதுன்னா எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். நம்ம ஒரு அத ஒரு ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, நம்ம இறைவன் நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அவர் நம்மளை நோக்கி பத்து அடி எடுத்து வைப்பாராம். அப்ப நம்ம முயற்சி பண்ணணும். கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா அவர் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. அதுதான் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அதாவது சிந்தை, சிந்தைனா மனம், மனம் சந்தோஷப்படுற மாதிரி சிவபுராணத்தை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் அல்லது மோய உரைப்பன், ரெண்டு விதமா சொல்லுவாங்க. மோயன்னா கம்ப்ளீட்டா ரூட்லெஸ்ஸா ஒரு செடியை வந்து வேரோடு எடுக்கிற மாதிரி நான் செஞ்ச முன்னைய வினைகள் எல்லாம் கம்ப்ளீட்டா இல்லாம போற மாதிரி அந்த முந்தை வினை முழுதும் போறதுக்கு நான் வந்து சிவபுராணத்தை படிச்சேன். அந்த சிவனுடைய அனாதி பெருமைகள், பழமையான பெருமைகள், சிவனுடைய புகழ், அவருடைய சரித்திரம் எல்லாத்தையும் நான் படிச்சேன். அப்ப இதுதான் நான் பண்ணது. நான் இதெல்லாம் பண்ண பண்ண என்னாச்சு? கண்ணுதலான் தன்கருணை. கண்ணுதலான்னா நெற்றிக்கண்ணை உடையவன். கண்ணுதலான் யாரு? நெற்றிக்கண்ணை உடையவன். தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. அவன் வந்து அவனுடைய கிரேஸ் எனக்கு கிடைச்சது.
தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எழிலார் கடல் இறைஞ்சி அவனுடைய திருவடியை தொழுது ஆஹ் விண் நிறைந்து அவன் எங்க இருக்கான்? ஆகாயம் பூரா இருக்கான். மண் நிறைந்து பூமியிலையும் அவன் தான் இருக்கான். மிக்காய் அதுக்கு மேலையும் அங்கதான் அவன் தான் இருக்கான். விலங்கு ஒளியாய் அவன் தான் பிரகாசமா வெளிச்சமா இருக்கான். எண்ணிறந்து எலையிலாதானே அவனை அவனுடைய பெருமையை வந்து சொல்றதுங்கிறது சொல்லுல அடங்காது. எண்ணிறந்து அதை கணக்கிட்டு சொல்ல முடியாது, இவ்வளவுதான் கவுண்ட் பண்ணி சொல்ல முடியாது. எண்ணிறந்து எல்லை இல்லாதானே அவனுடைய பெருமையை சொல்ல முடியாது. பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். அவனை வந்து புகழ்ந்து சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆஹ் ஆனா அது எதுவுமே தெரியாதுன்ட்டு எவ்வளவு புகழ்ந்து சொல்றாரு. ஆஹ் சில பேர் நல்லா படிப்பாங்க, கேட்டா நான் ஒன்னும் சுமாரா தான் படிச்சிருக்கேன்பாங்க. மார்க் வர்ற போது பார்த்தா நூத்துக்கு நூறு வாங்கியிருப்பாங்க. மாணிக்க வாசகர் அந்த ரகம். அவர் என்ன சொல்றாரு? பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், உன்னை எப்படி புகழ்றதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கொடுத்த பிறவி எல்லாம் லிஸ்ட் பண்றாரு. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். நான் இந்த மாதிரி எல்லா பிறப்பும் பிறந்து இழைச்சேன், உன்னுடைய கருணையினால ஆஹ் நீ வந்து உன்னுடைய நெற்றிக்கண்ணை உடைய நீ வந்து உன் கருணையினால நீ வந்து எனக்கு ஆஹ் கருணை காட்ட ஆஹ் நான் வந்து என்ன பண்ணேன், அதுக்கு சிந்தை மகிழ சிவபுராணம். ஆனா மனமா என் மனசுக்குள்ள இருக்க நீ சிவபெருமான் வந்து மகிழ்ந்து போற மாதிரி நான் சிவபுராணத்தை உன்னுடைய பெருமைகளை எல்லாம் என்னுடைய முந்தை வினைகள் போறதுக்கு நான் சொன்னேன். நீ அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, இதெல்லாம் வணங்குறதுக்கு உன்னுடைய கிரேஸ் எனக்கு இருந்தது அப்படிங்கிறாரு. இதுதான் இப்ப நம்ம அடுத்த பதினாறு வரிகள். இப்ப இப்ப நம்ம வந்து இந்த கண்ணப்பரை பத்தி பேசணும் இல்லையா? கண்ணப்பர் வந்து படிக்காதவன். அப்ப படிச்சவன் மட்டும்தான் வந்து அவனுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு பேரு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப இது ஒரு வகை, இது ஞான மார்க்கம்னு சொல்லலாம். அறிவு அன்பு ரெண்டும் கலந்த பகுதி தான் நம்முடைய மாணிக்க வாசகர் இது பண்றது. ஆனா கண்ணப்பர் என்ன பண்ணாரு? முழுக்க முழுக்க அன்பு மயம். அவர் படிக்கலைனாலும் அவர் தான் இருக்கிற நாயன்மார்கள்லே ரொம்ப ஷார்டஸ்ட் பீரியட்ல பிறவாமை நிலை ஐ கிடைச்சது அவருக்கு தான். ஆறே நாள்ல கிடைச்சிருச்சு. அவர் என்ன பண்ணாரு? அவரு ஒரு வேடன். அவர் தினம் வந்து ஆஹ் வேடர் குலத்துல பிறந்தாரு. அவங்க அப்பா வந்து ஒரு வேடுவர் குலத்துக்கு தலைவன், ராஜான்னு வச்சுக்கலாம். அதனால பின்னாடி இவரும் அது இருக்க போது ஒரு நாள் வேட்டையாடுற போது என்ன பண்றாரு, ஒரு சிவலிங்கத்தை பாக்குறாரு. அவர் முதல் தரம் நல்லா இருக்கே அழகா இருக்கேன்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அடுத்த நாள் நினைச்சு பாக்குறாரு, ஒரு பன்னிய வேட்டையாடுறாரு. பன்னிய வேட்டையாடுற போது சரி, வேடருக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க அனிமல்ஸை ஹண்ட் பண்ணுவாங்க. அனிமல்ஸை ஹண்ட் பண்றது ரைட்டா தப்பு தான். ஆனா அவரு வேடர், அவருக்கு இருக்க நாலேஜுக்கு அது ஓகே, அவங்க இது பிரகாரம். அப்ப வந்து அவருக்கு இதெல்லாம் ரைட்டு தப்பெல்லாம் தெரியாது. அவங்க தொழில் அதுதான், அவங்க தொழில் அவர் செய்யறாரு. ஸோ அப்போ வந்து அது அதை வந்து அந்த பன்னிய வந்து ஒரு மாமிசத்தை நெருப்புல வாட்டுறாரு. வாட்டி அதை அவரு சாமிக்கு கொடுப்போம்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவரு அவருக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் பிக்கஸ்ட் சாப்பிட்ற ஐட்டம். சரின்ட்டு அதை வந்து சாப்பிட்றது கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. நல்லா டேஸ்டியா இருக்கா, டேஸ்ட் பண்ணி. நம்ம வந்து சாமி கொடுக்கறத டேஸ்ட் பண்ணுவோமா மாட்டோம் இல்லையா? அம்மா அப்பாவெல்லாம் என்ன சொல்லுவாங்க, சாமிக்கு வைக்க போறோம் அதை தொடாத, எச்சி பண்ணாத அப்படிம்பாங்க. ஆனா இவர் எச்சி பண்ணி தான் கொடுக்குறாரு, அவருக்கு தெரியாது. கொண்டு போய் கொடுக்குறாரு. கொண்டு போய் அப்புறம் அந்த சாமிக்கு எல்லாம் லிங்கத்துக்கு வைக்கிறாரு. அந்த அந்த லிங்கத்துக்கு வந்து பூஜை பண்றதுக்கு ஒரு அர்ச்சகர், ஒரு குருக்கள் வருவாங்க. அவரு வராரு, அவரு பாக்குறாரு, இது யாரு கோயிலை வந்து இப்படி எல்லாம் அசுத்தம் பண்ணியிருக்கா, இந்த மாதிரி டர்ட்டி ஆக்கி இருக்கிறது யாரு அஹ் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இது அசுத்தம். ஆஹ் மாமிசத்தை கொண்டாந்து பன்னிக்கறியை கொண்டாந்து கோயில்ல வச்சா அது ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அவருக்கு அது கோபம் வருது. அவர் அதை கிளீன் பண்றாரு யாருன்ட்டு. அடுத்த நாள் இதே மாதிரி தொடருது, இப்படி தொடருது. அப்ப வந்து அவர் சிவபெருமான்ட்ட முறையிடுறாரு. நான் வந்து இந்த யார் இந்த ஆளு இந்த மாதிரி தென்னந்தனம் இந்த கோயில் அசுத்தம் பண்றாரு, நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா அப்படிங்கிறாரு. உடனே சிவபெருமான் சொல்றாரு, அவருடைய அன்பை வந்து நீ தெரிஞ்சுக்கணும், நீ நாளைக்கு என்ன பண்ணு, நீ வந்து மறைஞ்சிருந்து பாரு அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னு பாரு, அவர் இந்த நேரம் வருவாரு, அந்த நேரம் நீ மறைஞ்சிருந்து பாருங்கிறாரு. சரின்ட்டு இவர் மறைஞ்சிருந்து பாக்குறாரு. வந்து பாக்குற போது இவர் அதே மாதிரிதான் வழக்கம் போல மாமிசத்தை கொண்டாந்து வைக்கிறாரு. அப்புறம் வாயரம்ப தண்ணியை கொண்டாந்து, தண்ணி நம்ம வந்து நல்ல சுத்தமான பாத்திரத்துல எடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, இவர் வாயில தண்ணியை கொண்டாந்து ஊத்துறாரு. அப்புறம் பூவு, அங்க காட்டு பூவெல்லாம் இருக்கு, அந்த காட்டு பூவை கொண்டாந்து வைக்கிறாரு. வச்சுட்டு இருக்கிற போது சாமி என்ன பண்றாரு, ஒரு திடீர்னு ஒரு மேஜிக் பண்றாரு. அவர் கண்ணுல இருந்து ரத்தம் வருது. கண்ணுல இருந்து ரத்தம் வந்தோடனே இவருக்கு அப்படி துடிச்சு போயிடுறாரு. இவர் பேர் திண்ணப்பன். திண்ணப்பன் வந்து துடிச்சு போயிடுறாரு. துடிச்சு போயிட்டு என்ன பண்றாரு, அவங்க குல வழக்கம் என்னன்னா, எது ஒண்ணுக்கு நோய்க்கு அதுவே அதுவேதான் மருந்து. அப்ப கண்ணுக்கு என்ன பண்ணணும், கண்ணை கொடுக்கணும். அப்ப சாமி கண்ணுல வருதுன்னா அதுக்கு பதிலுக்கு ஒரு கண்ணை கொடுக்கணும்ட்டு தன்னுடைய ஒரு கண்ணை புடுங்கி டக்குன்னு சாமிக்கு கண்ணை வச்சிடுறாரு. இது அந்த குருக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம பண்ணுவோமா, சாமிக்கு கண்ணு ரத்தம் வந்தா நம்ம போய் கண்ணுல எத்தனை பேர் நம்ம கொடுப்போம்? நம்ம சாமி அவருக்கு தெரியும், அவரே பார்த்துக்கிட்டு இருவாரு, ஏன் கண்ணு எனக்கு வேணும்ட்டு போயிடுவோம் இல்லையா? ஆனா திண்ணப்பன் என்ன பண்ணாரு? கண்ணை கொடுத்தாரு. ஆனா சாமி அதோட விடல. அவரு என்ன பண்ணாரு? டெஸ்ட் பண்றதுக்காக இன்னொரு கண்ணுல இருந்து மறுபடியும் ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. உடனே அவர் இன்னொரு கண்ணையும் புடுங்கி வச்சிருவோம்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா இன்னொரு கண்ணை புடுங்க போறாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவருக்கு வைக்கிறதுக்கு இடம் தெரியாது இல்லையா? அதனால அந்த அடையாளத்துக்காக தன்னுடைய காலை அவர் கண் இருக்க இடத்துல அடையாளத்துக்காக காலை வச்சுக்கிட்டு ரெண்டாவது கண்ணை தோண்ட போனாரு தன்னுடைய வில்லால. அப்போ உடனே என்ன பண்ணாரு சிவபெருமான்? இங்க வெளியில இருந்து அவர் வெளிப்பட்டு அவர் சொன்னாரு, கண்ணப்பா நில் அப்படின்ட்டாரு. கண் அப்பாத நில்லு அப்படின்ட்டாரு. கண்ணை புடுங்கி வைக்க வேண்டாம், நில்லு. அதுல இருந்துதான் அவர் பேரு கண்ணப்பன் ஆயிருச்சு, கண்ணப்பா அப்படின்ட்டு. அப்புறம் அவருக்கு பிறவாமை வீடு பேரு அவருக்கு கிடைச்சுதான். சரியா? இந்த கதை எப்படி இருந்தது? சோ இதுதான் கிட்டத்தட்ட நம்ம வந்து முடிய போற நேரத்துக்கு வந்துட்டோம்.
நமக்கு வந்து
ஆஹ் இப்ப நமக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வரிகள் பார்த்திருக்கோம். இப்ப அடுத்த பதினேழாவது வரியிலிருந்து இது வரைக்கும் சொல்லாதவங்க யாராவது சொல்லலாம். யார் சொல்ல போறீங்க?
நான் சொல்றேங்க ஐயா.
ஆஹ் சொல்லுங்க.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எரிவார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்மிருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
ஆஹ் அருமையா சொன்னீங்க தாரிகா.
திருச்சிற்றம்பலம்.
ஆஹ் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், உன்னுடைய புகழை சொல்ற மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னாரு. இப்ப நம்ம பார்த்த கண்ணப்பர் கதையில கண்ணப்பருக்கு அதெல்லாம் சொல்ல தெரிஞ்சுதா? அவர் இது மாதிரி மாணிக்கவாசகர் மாதிரி அவர் பெரிய சிவபுராணமோ திருவாசகமோ எழுதினாரா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. ஆனாலும் அவருக்கு ஆறு நாள்ல கிடைச்சது. எப்படி கிடைச்சது? அன்பு, அளவில்லாத அன்பு. அஹ் அப்ப அந்த அன்பு வந்து அன்பே சிவம்னு சொன்னாங்க. அந்த இறைவனை எப்படி சாமி கும்பிடுறதுன்னு தெரியலன்னா கூட பரவாயில்ல, இறைவன்ட்டு அன்பு இருக்கணும். இறைவன்ட்டு அன்பு இருக்கணும்னா என்ன அர்த்தம்? எல்லா உயிர்களிடத்தும் அன்பு இருக்கணும். எங்க இறைவன் இல்ல? இறைவன் இல்லாத இடமே இல்ல. அவன் எல்லா இடத்துலயும் இருக்கான், எல்லாருக்குள்ளேயும் இருக்கான். எல்லாருக்குள்ளேயும் இருக்கான்னா அப்ப வந்து ஈஸியான வழி என்ன? எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுறதுதான் ஈஸியான வழி. எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டினோம்னா இறைவன்ட்டு அன்பு காட்டின மாதிரி. அப்ப அதுதான் கண்ணப்பருடைய கதை நமக்கு சொல்லுது. இப்ப ஆனா அதே சமயத்துல மூணு வயசுலயே ஒருத்தர் அருமையா டிஸ்கிரைப் பண்ணாரு. அது அவருடைய சில பேருக்கு கிஃப்டட் சைல்டுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கிஃப்டட் சைல்டு. அது யார்? அது அதுதான் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் வந்து அவங்க அப்பா குளக்கரையில அவரை உட்காத்தி வச்சுட்டு குளிக்க போறாரு. குளிக்க போனா வந்தா அவர் வாயில பால் இருக்கு. யார் கொடுத்தா பால்? இது யார் கொடுத்த பாலை வாங்கி கொடுத்தா? இது என்ன இப்படி எச்சி இதெல்லாம் பண்ற அப்படின்னு அவங்க அப்பா கேட்கிற போது மூணு வயசுலே அவர் அழகா அந்த அதை டிஸ்கிரைப் பண்றாரு. ஆஹ் எப்படி டிஸ்கிரைப் பண்றாரு? தோடுடைய செவியன் காது, யாரு யார் உனக்கு பால் கொடுத்தா அப்படின்னு கேட்கிற போது அவர் சொல்றாரு, தோடுடைய செவியன். அவர் காதுல தோடு போட்டிருந்தாரு. விடை, விடைனா காளமாடு, விடை ஏறி ஒரு காளமாட்டு மேல ஏறி தூவெண் மதிசூடி, அவர் அவர் தலையில பாத்தீங்கன்னா மூன்று இருந்தது. தூவெண் மதிசூடி ஆஹ் காடுடைய சுடலை பொடி பூசி. காடுடைய சுடல்னா என்ன? அந்த கிரிமேஷன் கிரவுண்ட் இருக்கிற ஆஷஸ், சாம்பல், திருநீரை உடம்பு பூரா பூசிக்கிட்டு, என் உள்ளம் கவர் கள்வன். அவர் யார்? அவன் பெரிய திருட்டு பைய. அந்த கள்வன்னா திருடன் அர்த்தம். அவன் பெரிய திருட்டு பையன். அவன் எப்பேற்பட்ட திருடன்? என் உள்ளம், என் என் மனசை திருடின கள்ளன். Is a thief and dwells in my heart அப்படின்னு அவர் டிஸ்கிரைப் பண்றாரு. இப்படி ஒரு தேவாரம் அதுதான் அவர் பாடின முதல் தேவாரம். இப்படி அது அவருடைய அருள், அவருக்கு கிடைச்ச அருள், அந்த முன் ஜென்மம் அல்லது அவருடைய அதுக்கு கிஃப்டட் சைல்டு. நம்ம மேலும் இந்த மாதிரி நிறைய கதைகளோட முப்பத்தி மூணாவது வரியிலிருந்து அடுத்த வாரம் பார்ப்போம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா?
ஆ எல்லாமே புரிஞ்சுதுய்யா.
சரி, வாழ்த்துக்கள். இப்ப வாழ்த்து சொல்லி நிறைவு பண்ணுவோம்.
எல்லாமே ஒரு வார்த்தை. சரி.
வையம் நீடுக, வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நென்னறி தலை தான் தழைத்தோங்க, தெய்வ வெண்திருநீறு சிறக்கவே. நம்ம அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்.